இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. எதுக்காக நீ அவனுக்கு டப்புன்னு டிஐஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டி புருஷனே ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணி மாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு. என்ன பண்ணிடுவேன்? தண்டனை போட்டு என்ன பண்ண சொல்லு.
மோதல் வேண்டாம்னு சொல்லி அண்ணாமலை கூட சொல்லி.
யாரு அவர்கிட்ட சொல்ல சொல்லு. ஆரம்பிச்சது நீ. செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி விங்கு கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீ.
ஆனா தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி வருண்குமார் அவர்களுக்கு வந்து மோதல் போயிட்டு இருந்துச்சு. நீங்க வந்து டிஜிபி அலுவலகத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இப்போ அவர் வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கோர்ட்டுக்கு போவீங்களா?
அதை ரசிக்கிற நீ கொடு. நீ எனக்கு நீ உனக்கு நேரடியாக மோதம் இல்லை. அவர் ஒரு காய் சட்டை இழுக்கிற வச்சு இதை சீண்டி பார்க்குற. நான் அதை கண்டுக்கிறாம போகணும்னு நினைக்கிறேன். உங்க மாதிரி ஆளுங்க திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க. எனக்கு அவர் ஒரு ஆள் அதான் சொல்றாரு. நீங்க இதை கேட்க கேட்டுக்க வேண்டியதில்லை. எனக்கு பதில் என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும். இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய. நான் என்ன வேலை செய்யறேன், அவர் என்ன வேலை செய்யறாரு?